தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க ஏற்றுக்க வேணும்னு அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் ஒருவர் நயா பைசா செலவழிக்காமல் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக முடியுமா? ஆம், முடியும் என்று இந்த தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. ஆமாம் தோழர்களே, தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அதில் திருவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி என்கின்ற சட்டமன்ற தொகுதியில் அடங்கிய நாடாளுமன்ற தொகுதியில் சுமார் பதினைந்து லட்சம் வாக்காளர்கள் இங்கே வாக்குப்பதிவு செய்ய காத்து இருந்தார்கள். சுமார் பதினெட்டு இருபது நாட்கள் மட்டுமே வேட்புமனுவோடு சேர்த்து இருக்கக்கூடிய நாட்களில் மிக பிரதானமாக எல்லா வேட்பாளர்களும் எல்லா தொகுதிகளுக்கும், எல்லா பேரூராட்சிகளுக்கும், எல்லா ஊராட்சிகளுக்கும், எல்லா வார்டுகளுக்கும் செல்ல முடியுமா என்று கேட்டால் முடியாது. ஆகவே தன்னுடைய பிரச்சார பயணங்களை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தோழர்கள் தன்னுடைய வேட்பாளர்களையும் சின்னங்களையும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மக்களின் மனநிலை வேற மாதிரி இருந்தது. ஓட்டு போடும்போது தனக்கு எவ்வளவு காசு கிடைக்கும், இரண்டு கட்சிகளும் மாற்றி மாற்றி எவ்வளவு கொடுப்பார்கள் என்றே நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அதுதான் உண்மை. கடந்த தேர்தல் வரை அப்படித்தான் நடந்தது. ஆனால் இந்த தேர்தலில் ஒரு பைசா வாக்குக்காக கொடுக்கவில்லை என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவிப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். இப்படிப்பட்ட தேர்தல் தான் நடத்தப்பட வேண்டும். மக்களை கரப்ஷனாக மாற்றிவிடக்கூடாது. ஆகையினால் அதன் விளைவுகள் என்ன ஆகும் என்று முந்தைய காணொலிகளிலே நான் பதிவிட்டிருக்கிறேன். இந்த காரணங்களால் பதினைந்து லட்சம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஜமீன்தார்களும் மிகப்பெரிய பண்ணையார்களும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களால் தான் முடியும். இல்லை என்றால் அத்தனை தகுதிகளும் உள்ள அரசியல் கட்சிகள் தான் வேட்பாளரை நிறுத்த முடியும் என்ற நிலை இருந்தது. அந்த நிலை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் தேர்தலுக்கு பிறகு படிப்படியாக அது அப்படியே கூடி வந்தது. அதுவே தகுதியாக கருதப்பட்டது. கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் தனக்கு இணையாக கூட்டணிக்குள் வருகிற கட்சிகளுக்கும் வேட்பாளர்களுக்கும் கேட்கக்கூடிய கேள்வி, நீ எத்தனை கோடி செலவழிப்பாய், உன்னால் எத்தனை கோடி செலவழிக்க முடியும் என்பதே பிரதான கொஸ்டினாக இருந்தது.
அதுவே அரசியல் தொண்டர்களுக்கு வேலை வாய்ப்பை, அதாவது தனது முழுமையான வேலை வாய்ப்பாக கருதி அரசியல் பணியை மட்டுமே செய்து கொண்டிருந்தவர்கள் அரசியல் பதவிகளுக்கு, அரசு பதவிகளுக்கு வரும் நிலையை தடுக்கப்பட்டது முற்றிலுமாக. கட்சியின் தலைமைகளால் தொண்டர்கள் புறக்கணிக்கப்படக்கூடிய கட்டாய சூழல் வந்தது. ஏனால் மக்களுக்கு காசு கொடுக்க முடியும், எப்படி காசு கொடுக்க முடியும் என்ற நிலை வரும்போது உங்களுக்கு செலவழிக்க முடியவர்களே உள்ளே வாருங்கள், பணம் கொடுக்கக்கூடிய தகுதி உள்ளவர்கள் உள்ளே வாருங்கள், அவர்களே வேட்பாளர் என்று அறிவிக்கப்படக்கூடிய கேவலமான அரசியல் தமிழ்நாடு முழுவதும் விரவி விட்டது. அதற்கு யார் காரணம் என்பது மக்களுக்கே தெரியும். ஆனால் இன்று அந்த அரசியல் முற்றிலும் ஒழிக்கப்பட்டு இருக்கிறது. அது என்ன? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இருக்கக்கூடிய திரு ஜான் திரு krishnasamy அவர்கள், இல்லை என்றால் புதிய தமிழகத்தின் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய krishnasamy அவர்கள் தன்னுடைய சொந்த பணத்தினை எடுத்து வாக்காளர்கள் கொடுக்கும் நிலையை அவர் உருவாக்கவில்லை, பிரச்சாரத்திற்கே வரவில்லை. ஒரு முறை ஒரு ரோடு ஷோ அவர் முன்ன இருந்த அந்த பிஜேபி பாணியில் ஆர் எஸ் எஸ் கலாச்சாரத்தில் வளர்ந்த krishnasamy அவர்களுக்கு அந்த பாணியை தொற்றிவிட்டது. ஆமாம், வெகுஜன மக்களை மிக நீண்ட தூரம் சென்று சந்திக்கக்கூடிய நிலையிலிருந்து அவர் புறக்கணிக்கப்பட்டு எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆர் எஸ் எஸ் தான் என் வழிகாட்டி என்று அவர் அறிவித்து நீட் தேர்தல் முதல் தமிழகத்திற்கு வரவேண்டிய நல்ல பல திட்டங்களுக்கு தடுக்கும் நோக்கிலே மிகவும் பிஜேபி அப்பூர்வீக ஒரு தொண்டனை விட மோசமாக பேசிய நபர் இந்த krishnasamy. கடைசியில் அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டு கொடுக்கவில்லை என்பதற்காக அந்த கட்சியை புறக்கணிக்கப்பட்டு அந்த கட்சியை விமர்சிக்கிறக்கூடிய நிலைமைக்கு வந்தார்கள். மக்கள் அவரை நம்ப தயாராக இல்லை. அடுத்தது பாலியல் ஜல்சா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி என்ற பெயரில் படு மோசமாக பாசிச ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் வேட்பாளர் யார் என்றால் ஜான்பாண்டியன். ஜான்பாண்டியன். அந்த ஜான்பாண்டியன் யார் என்று தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமே தெரிந்த விஷயமாக முடிந்துவிட்டது. அந்த வகையில் மருத்துவர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு மகளிர் அரசு மருத்துவர் ஒருவர் தென்காசி தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை பெற்றார். திராவிட முன்னேற்றக் கழகம் அவருக்கு கொடுத்தது. இதன் காரணமாக மக்களின் பேரன்பை பெற்றவராகவே தோன்றியது. மற்ற மூன்று வேட்பாளர்களை நிறுத்தி யாருக்கு உங்கள் வாக்கு என்று கேட்டால் ஆட்டோமேட்டிக்காக கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரை நோக்கி சென்றுவிடும் என்று அந்த கட்சியின் தலைமை முழுமையாக நம்பிய காரணத்தினால் ஒரு பைசா செலவழிக்காமல் மக்களிடம் தேர்தலை ஒப்படைத்து விட்டார்கள். இனிவரும் தேர்தல்களையும் அப்படியே நடக்க வேண்டும். மக்கள் வாக்குக்கு காசு வாங்காமல், பணத்தை கேட்காமல், போராடாமல். கடந்த தேர்தலில் உங்களுக்கு தெரியும், எனக்கு காசு வரவில்லை என்று மறியல் செய்த வரலாறை எல்லாம் நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் இல்லாமல் மிகவும் மௌனமாகவும் இந்த தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. வெற்றி யார் பக்கமும் வரட்டும் போகட்டும், யாரும் காசு கொடுக்கவில்லை என்பதே நான் உண்மை. இந்த உண்மையை சொல்லும் தகுதி எனக்கு இருக்கிறது. ஏனெனில் நானும் ஒரு அரசியல் களப்பணியாளர் என்கின்ற முறையில் திட்டவட்டமாக கூறுகிறேன். இந்த தேர்தல் தொடர்ந்து நடக்கட்டும், இதே போல் தேர்தல் நடக்கட்டும். நமது கொள்கைகளை, அவரவர் கொள்கைகளை மக்களிடம் பரப்புவோம். மக்கள் தங்களுக்கான வேட்பாளர்களில் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர்களே முடிவெடுக்கட்டும். இந்த நல்ல செய்தியை உங்களிடம் பரிமாறிக்கொள்வதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க ஏற்றுக்க வேணும்னு அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.